Welcome to Sandhya's world channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, kondakadalai சாலட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கொண்டைக்கடலை வந்து நைட்டு முழுக்க ஊற வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 7 இல்லை 8 மணி நேரம் ஊற வச்சா போதும். நான் பாருங்கள் நைட்டே ஊற போட்டுட்டேன், அது நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ அது குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாங்க. அதுக்கு குக்கரில் நம்ம இந்த தண்ணியோடவே சேர்த்துக்கலாங்க, ஏன்னா தண்ணியில் தான் சத்து இருக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க கொண்டைக்கடலைக்கு மட்டும். ஏன்னா இதில் நிறைய உப்பு போட்டுட்டிங்கன்னா அப்புறம் சாலட் நல்லா இருக்காது, அதனால் லைட்டாக போட்டுக்கோங்க. அதுக்கு நான் கேஸை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அதில் வச்சிடுறாங்க. அப்படியே நீங்கள் கொண்டைக்கடலை ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா சுடு தண்ணி கொஞ்சமாக லைட்டாக வத வதன்னு இருக்கிற மாதிரி வச்சு நீங்கள் ஊற போடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நுர வந்ததுக்கப்புறமேட்டு மூடி போட்டுட்டு நம்ம அதில் குக்கர் வெயிட் போடணும். அது ஏன் நான் சொல்கிறேன் பாருங்கள், மேலே ஆவி வந்ததும் குக்கர் வெயிட் போட்டுருங்க. ஒரு 4 இல்லை 5 விசில் விட்டால் போதும். இது விசில் வர்றதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு தேவையான காய்கெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம்னா பாதி எடுத்துக்கோங்க. ஒரு அளவுக்கு மீடியம் சைஸ்னால் ஒன்று போதும். அதை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு தாங்க நான் செஞ்சிட்ருக்கேன். ஒரு 200லேருந்து 300 கிராம் போதும் ஒரு ஆளுக்கு. அதுவே வயிறு வந்து ஃபில் ஆகிடும். பாருங்கள், ஒரு வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த வாக்கில் பிடிக்குதோ நீங்கள் நீல வாக்கில் கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஓரளவுக்கு தான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், ரொம்ப பொடிசாக கட் பண்ண வேண்டாம். அப்புறம் இதுலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடும். பாருங்கள், ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துட்டேன். தக்காளி பார்த்தீங்கன்னா பெங்களூர் தக்காளி எடுத்துக்கோங்க. நாட்டு தக்காளி வந்து கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும், இதில் ஜூஸ் அவ்வளோ இருக்காதுன்றதுனால பெங்களூர் தக்காளி எடுத்துக்கோங்க. அதில் பாதி போதுங்க, ஏன்னா ஃபுல்லாக போடும்போது கொஞ்சம் சாப்பிட நல்லா இருக்காது, அதனால ஒரு ஆஃப் போதும். அதையும் நான் பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்படி பெங்களூர் தக்காளி நீங்கள் போடாமல் நாட்டு தக்காளி போடுறதா இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே பாருங்கள், நம்மளோட குக்கர் விசில் வந்துருச்சு. ஏன் நான் இதை நான் வந்து முன்னாடி உங்கள்கிட்ட நுர வந்து மூடி போட சொன்னேன்னா இதுக்கு தான். பாருங்கள், அந்த குக்கரில் வந்து அந்த தண்ணி எதுவும் வந்திருக்காது, அதனால தான் நான் போட சொன்னேன். சரி, நம்ம அதுக்குள்ளே கொஞ்சம் தக்காளியை கட் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், அந்த ஆஃப் கட் பண்ணி முடிச்சிட்டேன். கூடவே கொத்தமல்லியும் பொடிசாக கட் பண்ணி வச்சுட்டேன். வெள்ளரிக்காய் பார்த்திங்கன்னா நான் ஆஃப் தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாங்க. நம்ம தோல் சீவிட்டு கழுவ வேண்டாம், கழுவிட்டு தோல் சீவி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அதுலேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும், ஏன்னா தண்ணி காய் இல்லைங்க. அதனால் பாருங்கள், தோல் சீவி எடுத்துக்கலாம். சில பேர் தோலுடன் போடுவாங்க, உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. கொஞ்சம் சாப்பிடும் போது நறுக்கு நறுக்கு இருக்கும். அது கொஞ்சம் பிடிச்சிருந்தா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணியெலாம் தொடச்சிட்டு இப்போ நம்ம வந்து அந்த வெள்ளரிக்காய் தோல் சீவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் பெரிய பீஸாக கூட போடலாம். நான் ஓரளவுக்கு மீடியம் சைஸாக தான் போடுறேன்.
நம்ம வந்து இந்த காய்கறிலாம் எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு அதில் தண்ணி வெளியே வருங்க. ஏன்னா இதில் இருக்கிறது எல்லாமே தண்ணி வெளியில் வர காய்ங்க தான். நான் அதனால் மீடியமாக தான் எல்லாமே நான் போட்டிருக்கேன். பாருங்கள், இதையும் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாங்க. இதெல்லாம் நீங்கள் கொண்டக்கடலை வேகிறதுக்குள்ளே ரெடி பண்ணி வச்சிடலாம். சரி, இது மூடி போட்டு ஓரம் வச்சிடலாம். பாருங்கள், அதுக்குள்ளே குக்கர் விசில் முடிஞ்சிருச்சு. அது கேஸ் போனதும் திறந்து பாருங்கள், நம்ம கொண்டக்கடலை வெந்திருக்கு. இப்போ வந்து இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம ஆற போடணும். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு நான் வடிகட்டுறது வச்சு நான் தண்ணியை வடிச்சிருக்கேங்க. இந்த கொண்டக்கடலை வந்து கொஞ்சம் ஆற போட்டுடலாங்க. சூடாக நம்ம சேலட் சேர்க்கக்கூடாது. இந்த தண்ணியில் பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் பெப்பர் போட்டு நீங்கள் இதை குடிக்கவும் செய்யலாம். இல்லைன்னா நம்ம குழம்பு செய்யும் போது கூட இந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க, வேஸ்ட் பண்ண வேண்டாம். சாம்பாரில் கூட சேர்க்கலாங்க. பாருங்கள், நம்ம அதுக்குள்ளே வந்து சேலட் வந்து ஆற வச்சாச்சு. இப்போ ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதுல பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக சால்ட் போட்டிருக்கேன். கரம் மசாலா 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து மிளகுத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். சில பேருக்கு சாட் மசாலாலாம் பிடிக்கும், உங்களுக்கு வேணும்னா அதையும் போட்டுக்கோங்க. நான் எனக்கு வேணான்னால அதை ஸ்கிப் பண்ணியிருக்கேன். சில பேர் புதினாவும் போடுவாங்க, நான் போடலை. ஆஃப் லெமன் பார்த்திங்கன்னா அந்த கொட்டையெல்லாம் நீக்கிட்டு பிழிஞ்சு போட்டுக்கோங்க. சீட்ஸ் எடுத்துருங்க, இல்லைன்னா கசப்பு தட்டும். கூடவே நம்ம ஆற வச்ச கொண்டக்கடலையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃபுல்லாக வந்து எல்லாமே ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சொன்னது போல் தாங்க. இது வந்து ஒரு 200-300 கிராம் நம்ம சாப்பிட்டோன்னா வயிறு ஃபில் ஆகிடுங்க. இதுவே டயட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மார்னிங் எடுத்துட்டாலே காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுக்கலாம். இல்லைன்னா ஈவினிங் டைமில் சாப்பிடுங்க, நைட் வேண்டாம். பாருங்கள், நம்ம சாலட் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மற்றபடி இதில் வேறு என்னென்ன போட்டு செய்யலான்னு சொல்லிட்டு சேலட் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இவ்வளோ நேரம் என்னோடய சேனலை பக்கத்தை உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் எதனா கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.